அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம்.
யாரா தூங்க விடாமல் வெறுப்பேத்துனுக்குறானுங்க.
அம்மையப்பன் உந்தன் அன்பே நிரந்தரம்.
ச்சீ, இவன் என்னத்துக்கு இவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணுறான்னு தெரியலையே. சொல்டா.
மச்சான் எங்கே மச்சான் இருக்க?
இப்போ தான் ஏஞ்சேன், கிளம்பணும் காலேஜுக்கு.
ஆ
என்னாச்சு?
அதே காலேஜ் கிளம்பிட்டியா? மச்சான் நான் சொல்கிறேன் நல்லா கேளு.
என்ன
இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா ஊரில் இல்லை.
ஊரில் இல்லையா?
நம்ம என்ன பண்ணுறோம், காலேஜை கட்டடிக்கிறோம். காலேஜை கட்டடிச்சிட்டு நேராக படத்துக்கு போகிறோம்.
சரி, படத்துக்கு போகிறோமா?
படத்துக்கு போயிட்டு ஃபுல்லாக படம் பார்க்குறோம். நைட்டு உங்கள் வீட்டுக்கு போயிட்டு அட்டியை விட்றோம், ஃப்ரீ ஃபயர் விளாட்றோம். என்ன ஓகேவா?
ஃப்ரீ ஃபயரும் விளாட்றோமா? சரி ஓகே, நம்ம காலேஜ் கேட்டிங்கன்னா புதுசாக என்ன? சரி வா பார்த்துக்கலாம், நான் கிளம்புறேன்.
சூப்பர் மச்சான், மஜாடா.
சரியா?
நீ என்ன பண்ணு, அங்கேயே வெயிட் பண்ணு, நான் கீழே வந்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன்.
சரி வா, சீக்கிரம் வா. ஆ ம் சரி சரி, நான் கிளம்பிட்டேன், அவ்வளோதான்.
ஓகேவா?
இதோ வரேன் இரு.
ஓகே மச்சான். பா செம்ம படம் இல்லை மச்சான், வேற லெவலில் இருந்துச்சுல்ல? பா
ஆமாம் மச்சி, தரமான பாண்டா. டேய், ராட்சசனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு படத்தை எடுத்து வச்சிருக்கான்டா.
சரி, எங்கே உன் ரூம்மேட் ஆளை காணோம்?
யார் மச்சி? ஜனனா? டேய், அந்த நாய் ஏதோ பொண்ணு கூட அவுட்டிங் போயிருக்குடா.
பொண்ணு கூட வெளில போயிருக்கானா? ஜனனா?
எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டுது. போயிட்டு நாளைக்கு காலையில் தான் வருமா.
எப்பயுமே அந்த பையன் தான் வேலையாடா. சரி விடு. சரி வா, நம்ம ரெண்டு பேர் தான் பப்ஜியில் ரூம் மேட்ச் போடுறோம், ஓட ஓடுறோம். வா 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 வா.
வா உட்காரலாம், வா வா, ஃபோன் எடு, ஃபோன் எடு, போடு போடு அவனை போடு.
ஏய் போடு போடு, வந்துட்டான் பாரு அவனை, போடு போடு போடு.
ஏய் பின்னாடி வரான் பாரு.
டேய் என்னடா பண்ணுற?
ஏய் என்னடா பண்ணுற?
ஏய் அபர் ஜனன் மாதிரி ஆடுற பாரு நீ.
ஏய் அந்த பாட்டை பற்றிலாம் என்கிட்ட பேசாத.
என்னடா பத்துன்னு அசிங்கமாக பேசுகிற?
ஏய் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பிஓடி பாட் நோபுன்னு சொல்லுவாங்களே, அதான் சொல்ல வந்தேன். சரி ஆடு ஆடு, போடு போடு போடு, அவ்வளோதான் அவ்வளோதான், போடு அவனை.
ஏ போடு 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 போடு, அட்றா அவனை, அட்றா அட்றா அவனை, அட்றா அவனை.
ஐயோயோ மச்சி, சார்ஜர் காலி ஆயிடுச்சுடா.
ஏ அடிங்க, எப்போ பார்த்தா இதே பேர் சொல்லுங்கிற. போய் சீக்கிரம் சார்ஜ் போடு போ. எத்தனை வாட்டி தான் சொல்லுது, போய் சார்ஜ் போடு போ.
இதோ இரு மச்சி, 10 நிமிஷம், இதோ முடிஞ்சிட போகுது, அவள் தான் இரு, வரேன் இரு.
ஆமாம் சரி, 10 நிமிஷமா, சீக்கிரம் வா. எப்போ பார்த்தாலும் கூட்டின்னு வந்து இதே பண்ணுங்கிற.
இல்லை ஒரு 10 நிமிஷம்டா, சார்ஜர் ஃபுல்லாக ஆகிடும், டப்புன்னு ரூம் மேட்ச் போட்டு விளாட்றோம்.
சரி சீக்கிரம் வந்து தொலை.
என்ன 2 நிமிஷம் தான் இரு
ம் ம் நல்ல சகனம்டா. நல்லா உன்னை நம்பி ஃப்ரீ ஃபயர் விளையாட பண்ணுறா, எப்படி பண்ணுற?
மச்சி. அது ஒன்றும் இல்லைடா, அங்கே வீட்டில் இருந்தா அடி கரண்ட் ஆகும், அது 2 நிமிஷம் வந்துடும்டா.
அட போடா.
சரி அங்கே கேண்டில் இருக்கு மாதிரி ஃப்ரிட்ஜ் மாதிரி இடம், அதை அங்கே பாரு, நல்லா பாரா.
எங்கடா இருக்கு? ஆ மச்சான் கந்திச்சுடா. மச்சான் மச்சான்.
என்னடா சும்மா கூப்பிட்டுனே இருக்க? ஏய் என்னடா நீ வேற
டேய் என்ன இதுக்கெல்லாம் பயப்படுற? சீ வா.
லூசு பையா, நானே பயந்து போயிருக்கேன், நீ வேற பயமுத்துற.
என்னடா வீடு ஃபுல்லாக மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு இருக்கிற? ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்குது. வா உக்காரலாம் வா, என்ன பண்ணுறது? என்னடா?
டே கூட்டின்னு வந்து வெறுப்பேற்றின்னு இருக்க. நானே போர் அடிக்கணும் தான் இங்கே அதிகமான போர் அடிக்கணும். நான் கிளம்புடா பட.
ஏய் இரா, என்னடா டேய், திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சுல்ல, மேட்ச் விளையாடி ஃப்ரீ ஃபயர் போட்டு மஜா பண்ணியிருக்கலாம்டா. கரண்ட்டு 10 நிமிஷம் வந்தான்டா, நம்ம கேம் விளாண்டா இருடா.
சரி 10 நிமிஷம் நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் நான் இருப்பேன், இல்லைன்னா கிளம்பிடுவேன். பேய் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொன்னியே, அது எத்தனை வந்து வைக்கிற நம்ம மஜா பண்ணுறோம்.
ஏய் அதெல்லாம் என்கிட்ட இல்லைடா, அதெல்லாம் காலேஜே வச்சுட்டு வந்துட்டேன்டா, அதெல்லாம் வேணாம்டா, விட்டுடா ப்ளீஸ்டா.
இருக்கிறான்டா இருக்கிறேன், இல்லைன்னா கிளம்புறேன், அவ்வளோதான். நீ தனியாக இருக்கிறப்பா, நான் கிளம்புடா.
ஏய் இரா, ஏய் என்கிட்ட இருக்குது, நான் காட்டுறேன், பட் ஆனால் அதை ப்ளே பண்ணலாம் கூடாது, ஓகேவா?
ஆ ஆ சரி, நான் ப்ளேலாம் பண்ண மாட்டேன், நீ காத்து.
டேய் வேணாண்டா,
ஏய் காத்து, இல்லை நான் கிளம்புறேன், அவ்வளோதான்.
இங்கே தான் இருக்குது.
எறா வெளில ரொம்ப பண்ணுற.
இதுதான் ஓஜா போர்டு, தெரியல இதை பற்றி உனக்கு?
ஆ தெரியும்.
இதை வச்சு பேய்கிட்ட பேசினா பேய் வரும்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ
இதை வச்சு தான் பேய் சம்மந்தப்பட்ட விஷயம் என்கிட்ட இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னேன். இதான் அது, சரியா? சரி எடுத்து வச்சேன் இரு. ஏய் என்னடா?
பேசலாமா?
ஏய் வாண்டா, ஏய் சொன்னா கேளுடா. ஏய் வாண்டா, ஏய் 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 டேய் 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 வாணாண்டா, ஏய் வாண்டா வேண்டா, ஏய் சொன்னா கேளுடா.
அட இருடா இருடா, ஒன்றா மூத்து கை வைடா. கை வைடா,
ஏய் உண்மையாலே பேய் வந்துடும்டா, நடந்திருக்குடா, சொன்னா கேளுடா.
கை வைடா.
இது விளையாடுற விஷயம் இல்லைடா. ஏய் ஏய் உண்மையாலே பேய் வந்துடும்டா, நடந்திருக்குடா, சொன்னா கேளுடா.
இங்கே யாராவது இருக்கீங்களா? எங்கள் கூட பேச விருப்பம் இருந்தால் நீங்கள் எஸ்க்கு வரலாம்.
ஏய் ஏய் எஸ்ஸுக்கு போயிடுச்சுடா.
உங்கள் பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
டேய் என்ன நவுறுது? ஐயோ டேய் பயமாக இருக்குடா, ஏதோ பேர்லாம் சொல்லுதுடா. ஏய் என்னடா என்னடா மதன் உன் பேர் சொல்லுது?
நான் நவுத்தா என் பேர் தான் சொல்லும்.
ஏய் விளையாடாதடா டேய்.
பேய்க்கு அதான் கொஸ்டினுங்கிறேன். எத்தனைப்பா?
ஏய் வாண்டா டேய் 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 ஏய் அதை முடிக்காமல் விளையாடக்கூடாதுடா.
நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, எஸ் இல்லை, அதுக்குள்ளே முடிக்கக்கூடாது. போய் வேலையை பாரா படா.
ஏன்டா இப்படி பண்ணுற? டேய் இன்னும் ஒரு 10 நிமிஷம் பேசியிருந்தா பேய் வந்திருக்கேன்டா, ஏன்டா இப்படி பண்ணுற? உயிரை.
அட போடா, பேயும் வரல ஒன்றும் வரல. இதுக்கு தான் சொன்னேன் ஒய்ஜா போடு வேணாம் வேணாம் வேணான்ட்டு.
ஏய் அதை அப்போல்லாம் தூக்கி அடிக்கக்கூடாதுடா.
பேயும் வரல ஒன்றும் வரல போடா.
விளாட்லாம் விளாட்லாம் சொல்லிட்டு இப்போ தூக்கி அடிச்சா எதனா பிரச்சனை ஆகிட போகுதுடா.
அட போடா.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் பேசியிருந்தா பேய் வந்திருக்கும், நம்ம பேய்கிட்டே பேசிருக்கலாம்.
ஆ ஆ
ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
சரி, உங்கள் பாட்டி கிட்ட பேய் கதை சொன்னாங்கன்னு சொல்லியே, அது சொல்லு.
பாட்டி சொன்ன கதையா? டேய் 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 அது மொத்தம் வேணாண்டா, சொன்னா கேளுடா, சீரியஸாக அது மட்டும் வேணாண்டா. சின்ன வயசுல அது கேட்டு ரொம்ப பயந்தேன்டா, வேணாண்டா.
டே சொல்கிற.
ஏய் நான் சொல்ல மாட்டேன்டா, வேணாண்டா. இது ஒரிஜினல் எங்கள் ஊரில் நான் அந்த சம்பவம்டா இது.
சரி சொல்லு, பரவாயில்ல கேட்போம்.
நான் சொல்கிறது பிரச்சனை இல்லை, வேணாண்டா.
இல்லை கூத்து நான் போனேன் போடா.
ஏய் இரா இரா போகாதடா.
சொல்லு.
நான் சொல்கிறேன், பட் ஆனால் இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, அது சீரியஸாக எடுத்துக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், சொல்லு.
பயப்பட மாட்டல?
பயப்பட மாட்டேன், சொல்லு.
எனக்கு பயமாக இருக்குடா, வேணாண்டா. ஏய் இரு இரு இரு, சொல்கிறேன் இரு, சொல்கிறேன் இரு.
நான் கிளம்புறேன் போ.
சரி இரு, சொல்கிறேன் இரு, போகாத இரு. அது ஒன்றும் இல்லைடா, எங்கள் ஊரில் இந்த 6 கேண்டல்னு சொல்லிட்டு ஒரு தெரு ஒன்று இருந்துச்சு, சரியா? அங்கே ஒரு ஃபேமிலி இருந்தாங்கடா. அந்த ஃபேமிலியில் மொத்தம் 3 பேருடா. அப்பா, அம்மா, பொண்ணுன்னு 3 பேர் இருந்தாங்க, சரியா? அவங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக எப்பயுமே அவங்க பொண்ணு மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க அம்மா 2 பேரும் அவங்க குடும்பம் ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு, சந்தோஷமாக அவங்க லைஃப்பை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு விபத்துனால ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுடா. அவங்க அம்மா ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு அவங்க அம்மா இறந்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பித்து ரொம்ப இதுக்கு போயிட்டாடா, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாடா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தான் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு மேலே அவ்வளோ பாசத்தை வச்சு பார்த்துக்கினாராண்டா. அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது, அந்த பொண்ணுக்கு சாப்பாடு செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடுறது அப்படின்னு அவர் சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தாராம். ஒரு அளவுக்கு மேலே அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வர ஆரம்பிச்சிச்சாண்டா. அவங்க அப்பா இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் வேலை தேடி வேலைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாராண்டா. அவர் வேலை பார்த்தோன்னா காலையில் 10 மணிலேருந்து வரத்துக்கு நைட்டு 8 அந்த மாதிரி ஆகிடும்டா. அது வரைக்கும் அந்த பொண்ணே ஸ்கூலை முடிச்சுட்டு வந்துட்டு ஹோம்ஒர்க் எடுத்து செஞ்சுக்கிட்டு இல்லை எதனா செஞ்சு சாப்பிட்டு அதுவே வீட்டில் தனியாக இருக்குமாண்டா. ஆனால் அவங்க அப்பா 8 மணிக்கு வரலன்னா அது பயப்பட ஆரம்பிச்சிருமாண்டா. அதனாலே அவங்க அப்பா என்ன வேலையாக இருந்தாலும் 8 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாராண்டா. இப்படியே நல்லா போயிட்டு தாண்டா இருந்துச்சு. ஒரு நாள் என்னன்னு தெரியல, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வேலை அதிகமாக வச்சிட்டாங்க போல். அதனால் வரதுக்கே கிட்டத்தட்ட 10, 10:30 அந்த மாதிரி டைமில் ஆயிடுச்சாண்டா. அவங்க அப்பா ஐயோ நம்ம பொண்ணு வீட்டில் தனியாக இருப்பாளே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கினே வந்தாராண்டா. ஸோ ஓகே வீட்டுக்கிட்ட வந்துட்டோமே நினைக்கும் போது அவருக்கு ஏதோ ஒரு ஸ்மெல்லு வந்துச்சாண்டா. ஏதோ எரியிற மாதிரி ஸ்மெல்லு வந்துச்சாண்டா. ஐயோ என்னடா ஏதோ எரியிற மாதிரி ஸ்மெல்லுன்னு சொல்லிட்டு தப தபன்னு ஓடி அவர் வீட்டை போய் பார்த்தாராம். ஆனால் அவங்க வீடு பார்த்தோன்னா ஃபுல்லாக நெருப்பாக எரிஞ்சிட்டு இருக்காண்டா. இவர் பயத்தில் ஓடி போய் கிட்ட பார்க்குறப்போ அவரோட பொண்ணு மட்டும் உள்ள, அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிச்சாண்டா. இவர் பயத்தில் என்ன பண்ண தெரியாமல் கதவை ஒட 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 ஒடன்னு எவ்வளோ ட்ரை பண்ணாராண்டா. பட் ஆனால் உடைக்கவே முடியலையாண்டா. ஆனால் அவங்க பொண்ணு மட்டும் அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டே இருந்துச்சாண்டா. அப்போ இவர் உடச்சி அப்படியே உடச்சிட்டு உள்ளே போய் பார்க்குறப்போ அவங்க பொண்ணு நெருப்பில் விழுந்து இறந்துச்சாண்டா. அவ்வளோதான்.
அவ்வளோதான். அட போடா, இது ஒரு கதைன்னு சொல்லிட்டு பேசுகிறேன் போடா. இது ஒரு கதைன்னு சொல்லிட்டு பொம்பளை மாதிரி பண்ணுகிற.
ஏய் சீரியஸ்னஸ் புரியாமல் பேசாதடா நீ.
என்னடா சீரியஸ்னஸ், ஒன்றுமே இல்லைடா கதையில்.
என் பாட்டி சின்ன வயசில் சொல்லும்போது அப்படியே பயந்தாண்டா, இதை வச்சு கலாய்ச்சின்னுக்கிற. நீ கலாய்க்கினாதான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
பொம்பளை தான் நீ, பொம்பளை பொம்பளை
ஏய் உங்களை இப்படிலாம் சொல்லாதடா, அவள் தான்டா உனக்கு.
பொம்பளை தான் நீ, இதுக்கே பயந்துனுக்குற.
என்ன இது ஒரிஜினல் கதை ஒன்று இருக்குது, சொன்னால் நீ தாங்க மாட்ட.
சரி போ, நான் கிளம்புறேன்.
சும்மா ஒரு பேத்தின்னு.
உண்மையான ஸ்டோரியா?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
ஏய் சி சி சி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, சும்மா அதெல்லாம்.
ஏ நான் போனேன் மாடா.
ஏய் இரா இரா இரா, ஏய் வேற ஒருத்தன்டா.
அப்போ சொல்லு.
நான் சொல்கிறேன், நீ ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, பயப்படக்கூடாது, மெயினாக ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, சரியா?
சொல்றியா நான் ஏஞ்சி போவா?
நான் ஒன்றா இதே சொல்கிறா, இரா. அந்த பொண்ணு அந்த நெருப்பில் விழுந்து இறந்துச்சுல, அதுக்கு நான் தான் காரணம். நான் லேட்டாக வந்தனால என் பொண்ணு இந்தமாரி நெருப்பில் விழுந்து செத்துட்டா, என்னால் என் பொண்ணை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாராண்டா. நெருப்பு எரியுதை பார்த்து ஊர் மக்கள்லாம் தவ தவன்னு ஓடி போய் கிட்ட போய் பார்த்தாங்களாம். அவர் பார்த்தா அந்த நெருப்பு கிட்டே இருந்தாராம். ஊர் மக்கள்லாம் பின்னாடி வாங்க, நீங்களே எரிஞ்சு செத்துட போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்களாண்டா. பட் அவர் கேட்காம, என்னால் தான் என் பொண்ணு செத்துட்டா, அவள் என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னான், என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த நெருப்பில் விழுந்து செத்துட்டாராண்டா. இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் எந்த குழந்தைங்க அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவரோட ஆவி வந்து அந்த குழந்தைய காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்களால் பேசப்பட்டுச்சுடா. ஆனால் இது ஒரிஜினல் நடந்தது, சரியா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை விளையாட்டாக எடுத்துக்கிட்டு நம்மள மாதிரி இளைஞர்கள் விளையாட்டாக எடுத்துக்கிட்டு அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா, அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பான்னு சொல்லிட்டு விளையாட்டாக சொன்னவங்கள அந்த பேய் கொன்னுடுச்சாண்டா.
அப்படியாடா?
ஸோ அதனால் இதை ஒரு கதையாக எடுத்துக்கோ, சரியா? முடிச்சுக்கலாம்.
அப்பா காப்பாத்துங்க, அப்பா காப்பாத்துங்க, அப்பா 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 காப்பாத்துங்க, அப்பா காப்பாத்துங்க, அப்பா.
ஏய் வாண்டா, ஏய் சும்மாடா, ஏய் ஏய் என்ன சும்மா டேய் சும்மாடா, ஏய் சொன்னா கேளுடா, ஏய் வாண்டா, ஏய் விளையாடாதடா, டேய் ஏய் ஏய் இது உனக்கு புரியலடா, நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்து செத்து போயிட்டாங்கடா.
அட ஒன்றும் இல்லை, சும்மாடா, ஒன்றும் வரல.
உனக்கு அது கேட்குதாடா?
ம் கேட்குது. டேய் ஃப்ரெண்டு என்ன ஜனன் வந்திருப்பான்டா.
ஏய் என் ஃப்ரெண்டு ஜானா இல்லைடா, அவன் வெளில போயிட்டா ரூம் எடுத்து தங்கிட்டு காலையில் தான்டா வருவான். சொன்னா கேளுடா, டேய் அவன் இல்லைடா, சொன்னா புரிஞ்சுக்கடா, எனக்கு வேறு பயமாக இருக்குடா சொன்னா.
அட போடா.
ஏய் கேட்குதா உனக்கு? யாரோ கவு தட்டுறாங்கடா.
ஏய் உன் ஃப்ரெண்டு ஜனன் தான்டா இருப்பான்.
ஏய் அவன் இல்லைடா, ஏய் சொன்னா புரிஞ்சுக்கடா, அவன் போயிட்டா காலையில் தான்டா வருவான்.
டேய்.
நான் இங்கே யாரை காப்பாற்றணும் தம்பி? சொல்லுங்கப்பா, நான் யாரை காப்பாற்றணும்?